Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மேகா அவங்க மாமா ரெண்டு பேரும் வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இப்படி கோர்ட்டில் சித்துவை லவ் பண்ணதை பற்றி மகேஷ் உளறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஒரு மயக்கம் போட்டு விழுந்துட்டார் போல். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இவங்க செம்ம ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நடந்துடுச்சு அப்படின்ட்டு. உடனே வந்து மேகா என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு தான் வந்து மகேஷை நான் வெளி உள்ளேயே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்க ட்ரை பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து மகேஷ் மயக்கம் போட்டதுனால தண்ணியெல்லாம் கொடுத்து அவரே எழுப்பி விடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. செல்லம்மா தண்ணியெல்லாம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரொம்ப பதட்டத்தோடு இப்படி இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயக்கம் லைட்டாக தெளிஞ்சிட்டு அவர் பாட்டுக்கு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்குள்ளே இருக்கிற சோகம் அழுகையாக வந்துட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், இவர் ஏதாவது இன்னும் அதிகமாக சொல்லுவாரா அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேகா பண்ணது தப்பு கரெக்டாக மகேஷ் சொல்லுவாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.